நண்பர்களே வணக்கம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டை தாண்டி ஒரு கார் வந்திருக்கு. அந்த கார் வந்து அந்த உளுந்தூர்பேட்டை டோல்கேட்ல ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அங்கிருந்து ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த கார் வந்து அப்படியே லெப்ட் சைட்ல விட்டாங்க, கவுந்துருச்சு. கார்ல வந்தவங்க வந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. அவங்க என்ன ஊரு ஏதுங்கிறது தெரியல, இப்பதான் விசாரிச்சுட்டு இருக்கோம். உளுந்தூர்பேட்டை டோல்கேட் பக்கத்துல டயர் வெடிச்சு நடந்திருக்கிறதா சொல்றாங்க. எல்லாம் பார்ப்போம். அடிக்கடி விபத்துக்கள் நடக்கும் பகுதியா அந்த உளுந்தூர்பேட்டை பகுதி இருக்கு. என்னன்னு தெரியல. தமிழ்நாட்டு அளவுல அடிக்கடி விபத்துக்கள் நடக்கக்கூடிய பகுதி அந்த விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், குறிப்பா இந்த உளுந்தூர்பேட்டை பகுதி இருக்கு. என்ன என்ன ஊரு சொன்னாங்க? சென்னையில இருந்து மார்த்தாண்டம் போறாங்க. சென்னையில இருந்து வந்திருக்காங்க, மார்த்தாண்டம் போயிட்டு இருந்திருக்காங்க. போகும்போது இந்த மாதிரி நடந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. ஒன் not எயிட்ல போயிருக்காங்க. அருகில் ஆ டயர் வெடிச்சு நடந்திருக்கு. உளுந்தூர்பேட்டை ஜிஹெச்சுக்கு வந்து ஒன் not எயிட்ல அந்த கார்ல வந்தவங்கள ஏத்தி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கார்ல பைபாஸ்ல வராங்க, கொஞ்சம் கவனமா வரணும் அப்படிங்கறத உணருங்க.
கார் நம்பர் வந்து T N twelve A E eight four two nine.
Tyre வெடிச்சா என்ன பண்ண முடியும்?
Tyre வெடிச்சு தான் நடந்துருக்கு.
டயர்.
அவங்க வந்து டோல்கேட் தாண்டி கிராஸ் ஆகி வந்திருக்காங்க. அப்ப வந்து அவங்க ஸ்லோவா கவனமா வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது அவங்க அங்க ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்காங்க. ஒருவேளை அவங்க ரொம்ப ஸ்பீடா வந்துட்டு இருந்தா கவனக்குறையில இந்த டயர் வெடிச்சு தான் இப்படி நடந்திருக்கிறதா சொல்றாங்க. ஓகே நண்பர்களே, நன்றி.